நான் கூட இந்த காலநிலையை குறித்தும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறித்தும் விரிவாக பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற போது எதையெல்லாம் நாம் ஆலோசனையாக இந்த அரசுக்கு சொல்லலாம் என்று நான் நினைத்தோனோ, இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலநிலை மாற்றத்தை குறித்து ஐநாவுடைய மனித உரிமை கவுன்சில் ஒரு கவலையான ஒரு செய்தியை தெரிவித்திருக்கிறது. காலநிலை மாற்றம் இன்றைக்கு அழிவின் எல்லைக்கு ஏழை மக்களை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது, இது பரவலாகும் என்கிற தனது கவலையை தெரிவித்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் உலக வெப்பமடைகின்ற காரணத்தினால் நானூறு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வெப்பக்காற்றை சுவாசிக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுவார்கள் என்று அறிவித்திருக்கிறது. கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், வேதாரண்யம் உள்பட கடற்கரை மாவட்டங்கள் கடலில் மூழ்கும் என்கிற பேராபாயம் ஏற்பட்டிருப்பதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற மாலத்தீவுடைய அதிபர் அவர்கள் எங்களுடைய நாடே கடலுக்குள் போகும் என்கிற பேராபாயத்தை தன்னுடைய நாடாளுமன்ற உரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் நூறு ஆண்டுகளில் இரண்டு மடங்காக இது உயர்ந்தால் இந்த உலகத்தின் பல நாடுகள் பல தீவுகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த காலநிலை மாற்றத்தினால்தான் தானே புயல் ஏற்பட்டது, வர்தா புயல் ஏற்பட்டது, ஒக்கி புயல் ஏற்பட்டது, பானி புயல் ஏற்பட்டது. பனிரெண்டு லட்சம் மக்கள் ஒரிசாவில் வீடு நிலங்களை இழந்து தவித்தார்கள். தமிழ்நாட்டில் சென்னையில் ஏற்பட்ட இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் ஏற்பட்ட பெரும் மழை வெள்ளத்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடு வாசல்களை இழந்து நூற்றுக்கணக்கான மக்கள் இறப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த காலநிலை மாற்றம். உலக நாடுகள் இனி அனல் மின் நிலையங்களை உருவாக்கக்கூடாது, அணுமின் நிலையங்களை உருவாக்கக்கூடாது, இயற்கை வளங்களை பாதுகாக்கப்பட வேண்டும். பூமிக்கு அடியில் பல ஆயிரம் கிலோமீட்டர் ஆழ்துளை கிணறுகளை அமைத்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம் என்று அங்கு உலகத்தின் சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகள், வெடி மருந்துகளை உள்ளே நிரப்பி அதை வெடிக்க செய்ததன் மூலமாக பூமிக்குள் பிளவுகள் ஏற்படுகிறது. குடிக்கின்ற சுத்தமான நீர் இருக்கிற இடத்தில் கடல் நீர் உள்ளே போகிறது. எங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது.